Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ நன்கு படித்தவள், நன்கு திறமையானவள், அனைத்து செயல்களையும் விரைவிலேயே முடிக்கக்கூடியவள். உன்னை உன் வீட்டில் புகழ்ந்து உன்னை பாராட்டி கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட உனக்கு இப்படி ஒரு இடத்தில் தேவையில்லாத வாழ்க்கையாக அமைந்துவிட்டது என்று நினைக்கிறாய். உனக்கு ஒன்றுமே தெரியாது, உன்னால் என்ன செய்ய முடியும், உனக்கு யார் இருக்கிறார்கள், எந்த நிலையிலும் எங்கள் காலடியில்தான் கிடக்க வேண்டும், திறமை இல்லாதவள், வக்கு இல்லாதவள், வழி இல்லாதவள் என்றெல்லாம் உன்னை வசைப்பாடிக்கொண்டு உன்னை தலையில் தட்டி அமர வைத்து விடுகிறார்கள். உன்னுடைய தைரியமானது அந்த இடத்தில் கோழையாக மாறிவிடுகிறது. உன்னுடைய தன்னம்பிக்கையானது தளர்ந்து போய்விடுகிறது. எந்த நிலையிலும் உனக்கு தலை நிமிரும் நேரத்திற்காக காத்திருக்கிறாய். ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது என்று உன்னை தலையில் அடிக்க அடிக்க உன் வாழ்க்கை சிதைந்து விட்டதாக நீ நினைத்து வருத்தப்படும் கண்ணீரானது மிகவும் கவலையாக வருகிறது. நாம் எதிர்காலத்தை என்னென்னவோ நினைத்து நம் வாழ்க்கையை செயல்படுத்தினோம். இன்று ஒரு குடுவைக்குள் ஒரு வாழ்க்கை அமைந்துவிட்டது. ஒரு குடத்தில் எப்படி விளக்கை ஏற்றி வைத்தால் வெளியில் வெளிச்சம் தெரியாதோ அதைப்போல் நம்முடைய படிப்பும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய திறமையும் ஒரு குடுவைக்குள் ஆகிவிட்டது. இது எப்பொழுது வெளியில் வரும்? அதை நாம் எப்பொழுது செயல்படுத்த முடியும்? நம் காலங்களானது இந்த குடுவைக்குள்ளேயே கழிந்து விடுமா? நமக்கென்று ஒரு குடும்பம், நமக்கென்று ஒரு வாழ்க்கை, நமக்கென்று ஒரு உலகத்தை நாம் எப்படி பார்ப்பது? நம்மை உலகத்தை பார்ப்பதை கூட அனுமதி கேட்க வேண்டி இருக்கிறதே. நாம் வாழும் வாழ்க்கையை அடிமையாக ஆகிவிட்டதே இந்த வாழ்க்கை. இப்படி ஒரு வாழ்க்கைக்காகவா இத்தனை காலங்கள் நாம் வாழ்ந்தோம்? இதற்காகவா நம் பெற்றோர்கள் நம்மை வளர்த்தார்கள்? என்னென்ன நினைவுகளோடு நீ கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த வாராகி உன்னுடைய கலக்கங்கள் தெரிந்துதான் உனக்கான ஆறுதல்களை கொண்டு வந்திருக்கிறேன். கவலைப்படாதே. உனக்கு இதுதான் காலம் என்று நீ நினைத்து விடாதே. உன்னையும் புரிய வைக்கும் நேரம் வரும். உனக்கு நல்லது நடத்துவதற்கு இந்த வாராகி தயாராக இருக்கிறேன். உனக்கு நடக்கும். உன்னுடைய திறமைகள் அனைத்தும் வெளிவரும். உன்னுடைய திறமைகளானது இன்று பொசுக்கி போட்டு கிடக்கிறது.
நூலறுந்த பட்டம் போல் தவித்து கொண்டிருக்கிறது எங்கேயோ மாட்டிக்கொண்டு. அதை எடுப்பதற்கு கூட சிரமமாக இருக்கிறது. வாழ்க்கையில் சிக்கு விழுந்து விட்டது. இதையெல்லாம் எடுக்க காலங்கள் ஆகும். ஏனென்றால் தெரியாமல் மாட்டிக்கொண்ட விஷயம். தெரிந்து ஏதாவது ஒரு முடிச்சியை போட்டால் அவிழ்த்து விடலாம். தெரியாமல் விழும் சிக்கை யாரும் அவ்வளவு சீக்கிரம் அவிழ்த்துவிட முடியாது. அதனால் சிறிது காலம் பொறுமையாக இரு. அதற்காக வருத்தப்பட்டு எதுவும் தவறான முடிவுகளை எடுத்து விடாதே. வருத்தம் என்பது வரலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்றங்களும் தாழ்வுகளும் துன்பங்களும் இன்பங்களும் அனைத்துமே வரும். ஆனால் அதை சமாளிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். மனிதனாக பிறந்துவிட்டால் இன்ப துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் அவன் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் அதை எதிர்கொள்ள தெரியாதவன் கோழையாக போகிறான். சில பேர் அதை எதிர்கொள்ள தெரியாமல் மடிந்தே போகிறார்கள். அப்படியெல்லாம் அவர்கள் உயிரை விட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு யாரும் தடை சொல்ல முடியாது. அதனால் உன்னுடைய வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அது நல்ல பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொள். தேவையில்லாத சூழ்நிலைகளில் எங்காவது போய் மாட்டிக்கொள்ளாதே. நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு வெளியில் வருகிறாய். பிறகு ஏதாவது ஒரு சாக்கடையில் போய் விழுந்துவிடக்கூடாது. அது புனிதமான இடமாக இருந்தால் உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த இடம் கிடைக்கும். நீ ஒரு இடத்திலிருந்து தப்பித்து இன்னொரு இடத்தில் போய் விழுந்துவிட்டால் என்றுமே எழுந்திருக்க முடியாது, தப்பிக்கவும் முடியாது. அதனால்தான் சொல்கிறேன், இருக்கும் வாழ்க்கைக்குள் இருந்து கொண்டு அதில் எப்படியெல்லாம் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும் என்று இந்த வாராகி பார்க்கிறேன். நிச்சயமாக அதை உனக்கு தருவேன். உன்னை தலையில் அடித்து அடித்து அமர வைக்கிறார்களே, அவர்களுக்கு பாடம் புகட்டுவேன். நீ யாரென்று சொல்லுவேன். உனக்கு நல்லது நடக்கும் வரை இந்த வாராகி ஓய மாட்டேன். உனக்கான நல்ல நேரத்தை நிச்சயமாக தருவேன். அனைத்திற்கும் இந்த வாராகி இருக்கிறாள் என்று நம்பு. உன்னுடைய நம்பிக்கையானது நிச்சயமாக பலமாக இருக்குமானால் உனக்கு நல்ல வாழ்க்கையும் நிம்மதியும் அமையும். ஒருவன் நிம்மதியை தேடி அலைகிறான். அந்த நிம்மதியானது அருகிலேயே இருந்தாலும் தக்க தருணத்தில் அது கிடைப்பது கிடையாது. ஏதாவது ரூபத்தில் அவர்கள் கஷ்டங்களை அனுபவிக்கும்படி ஆகிவிடுகிறது.
அதனால் நீ என்றுமே துவண்டு விடாதே. உன் கஷ்டங்கள் முடியும் நேரம் உனக்கு பக்கத்திலேயே இருக்கும் சந்தோஷத்தை எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு உனக்கு நான் உதவி செய்வேன். நீ யாரிடமும் போய் நின்று கொண்டு எனக்கு சந்தோஷத்தை கொடுங்கள் என்று கேட்க வேண்டிய அவசியமில்லை. அது உன்னிடமே இருக்கிறது. உனக்கான நல்ல நேரத்தில் இருக்கிறது. நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாதே. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். உனக்கு நல்லது செய்வேன். நீ எப்படி உன்னுடைய திறமைகளை மூடி மறைத்து கொண்டு ஒரு குடத்தில் இருக்கும் விளக்காக அமர்ந்து கொண்டிருக்கிறாயோ அதையெல்லாம் உடைத்து எறிந்து உன்னை பிரகாசமாக ஒளியாக மாற்றி அமைத்து தருவேன். அப்பொழுது யாரெல்லாம் உன்னை தலையில் அடித்து உனக்கு ஒன்றும் தெரியாது என்று உன்னை அசிங்கப்படுத்தி மற்றவர்கள் முன் பேசவே விடாமல் உன்னை நீ யாரிடமாவது விருப்பப்பட்டு பேசினால் கூட, அவர்கள் உறவு என்று நின்று பேசினால் கூட உனக்கு ஒன்றுமே தெரியாது என்று அவர்கள் முன்னாலேயே உன்னை அவமானப்படுத்தியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னால் நீ பேசும்படி நான் செய்கிறேன். உன்னுடைய திறமை என்னென்ன என்று காட்டுவதற்கு நான் உதவி செய்கிறேன். உன்னுடைய திறமையானது வெளிவருவதற்கு நிச்சயமாக இந்த வாராகி துணை இருப்பேன். உன்னை யாரெல்லாம் கேலியும் ஏளனமும் பேசினார்களோ அவர்களே உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்கிறேன். அப்பொழுது நீ தைரியமாக இருக்க வேண்டும். இப்பொழுது நிச்சயமாக துவண்டிருக்கும் நீ தைரியமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த காலத்தை நீ எதிர்கொள்ள முடியும். இன்று நடப்பவைகள் தான் நிரந்தரம் என்று நீ நினைத்து விட்டால் எதுவுமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. உனக்கு வாழ்க்கை வேண்டும், நிச்சயமாக ஜெயித்து வாழ வேண்டும். அந்த நாட்கள் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். அந்த கிடைப்பதற்கான அனைத்து செயல்களையும் வாராகி செய்து உன்னுடைய கலக்கங்களை போக்கி நான் ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். இந்த வாராகி துணையிருந்து உன்னை காப்பாற்றுகிறேன். தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு திறமையே இல்லை என்று சொன்னவர்கள் உன்னுடைய திறமையை பார்த்து வியக்கும்படி பண்ணலாம். நிச்சயமாக உனக்கு அது அமையும். உன் வாழ்க்கை இது நிரந்தரம் என்று நினைத்து துவண்டு விடாதே. யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, அலட்சியப்படுத்தினார்களோ, உறவினர்கள் முன்பு அவமானப்படுத்தினார்களோ, கேலி செய்தார்களோ, அனைவருமே உன்னை உன் காதுபட பாராட்டுவதற்கு நான் வழி செய்கிறேன். அவர்களும் பாராட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். உன்னை தவறாக பேச எதுவுமே இல்லை என்பதற்காக காலங்களை கோர்த்து கோர்த்து கொண்டு வந்து உன்னை அவமானப்படுத்துகிறார்கள். இதுதான் உண்மை. அப்படியெல்லாம் இந்த வாராகி விட்டுவிட மாட்டேன்.
அதனால் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அதை எதிர்கொள்ள தயாராக இரு. நல்லதே நடக்கும் என்று நீயும் நம்பு. இந்த வாராகி சொல்லும் வாக்கை நம்பு. தைரியமாக இரு. தன்னம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.